Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோபு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். யாரால நீங்கள் தாழ்த்தப்பட்டு போனீங்களோ, யாரால துக்கித்து கொண்டிருக்கிறீங்களோ, அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சிலருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வேதனைகளும் துன்பங்களும் நிறைந்து கொண்டிருக்கிறதோ, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவர்கள் கிட்டி சேர சேர ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்களுக்கு தகுந்த ஆசீர்வாதங்களை சுமந்து கொள்வார்கள். வேதம் சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைப்பார், துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார். கர்த்தர் உங்களை ஒரு வேளை இன்னைக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்யும்படியாக அந்த பாதையில் நடத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். ஒருவருக்கு வேலை கிடைக்குது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. ரொம்ப வருஷமாக காத்திருந்தாங்க, வேலை கிடச்சிருச்சு. வேலை கிடைச்ச உடனே அவங்க வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது, அதுக்காக காத்திருக்கணும். அந்த ஆசீர்வாதங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வரைக்கும் எல்லாருக்கும் தாழ்மையாக நடக்கணும், ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும். எல்லாத்துட்டையும் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கீழ்ப்படியணும். ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படி பார்க்க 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 அதுக்குள்ளவே சில ஆண்டுகள் போகும். அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், மற்ற எல்லா பண தேவைகளும் அவங்களுக்கு சந்திக்கப்படும். அதே மாதிரி தான் கர்த்தருடைய நாமத்துக்கு நான் சொல்லிக்கிறேன், யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகிறார்களோ ஆண்டவர் உயரத்தில் வைப்பார். ஒரு விஷயம், ஒரு ஊழியத்திற்காக நான் சென்றிருந்தேன். ஒரு அருமையான ஒரு பிள்ளை, அந்த சபைக்கு ரொம்ப உற்சாகமாக வரக்கூடியவங்க. அந்த இடத்துக்கு ஊழியத்திற்காக நான் சென்றிருந்த போது ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்தினார். எல்லாரும் நல்லா அழகழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தவங்களாக இருக்கிறாங்க. ரொம்ப அழகான ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா வசதி வாய்ப்பு, நகைகள் போட்டு வந்திருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு பிள்ளை மாத்திரம் அந்த அளவுக்கு ஒரு அழகான ட்ரெஸ் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு ஃபேரான ஒரு பிள்ளையும் கிடையாது. ஆனால் அவங்க அந்த இடத்துல வேலை செய்கிறாங்க, எல்லா வேலைகளையும் கூட்டுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. யாராவது குழந்தை ஏதாவது ஒன்றுச்சுன்னா அந்த பெத்த தாய் கூட அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் பண்ண மாட்டாங்க. இந்த பிள்ளை கொண்டு போய் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சாட்சி அந்த பிள்ளையை குறித்து வந்தது. கர்த்தர் அந்த பிள்ளைக்கு இரக்கம் பாராட்டினார். நல்ல லைஃப் கிடைக்கும், உன் லைஃப் செட்டில் ஆகும் கர்த்தர் பேசினார். அந்த பிள்ளை சந்தோஷமாக மண்டிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் thanks பண்ணாங்க. ஒரு நபர் அந்த இடத்துல ஒரு ஊழியக்கார் வந்திருக்கிறார். நான் போயிட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் ஒரு ஊழியக்கார் வந்திருக்கிறார்.
அந்த பிள்ளையை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப பெரிய ஒரு லெவலில் இருக்கக்கூடியவர். அவங்கள பார்த்த உடனே, நீ எங்கள் வீட்டுக்கு தான் நீ வரணும், எங்கள் குடும்பத்துக்கு நீ மருமகளாக வந்துடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த பாஸ்ட்டுக்கு ஒரே ஆச்சரியம், இவர் பெரிய பிரபலமான ஒரு ஊழியக்காராச்சே, இவர் வந்து கூப்பிட்றாருன்னு. பானா அதே போல் திருப்பி வந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க, முடித்தாங்க. ஆண்டவர் பாருங்கள், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறார். இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், ஏற்ற காலத்தில் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் லைஃப் ஆசுதமாக அமைஞ்சது. இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, ஆசுதமாக இருக்கிறாங்க. துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார். பல நாட்களாக பல விஷயங்களில் துக்கத்தோடு இருந்த நேரங்கள்லாம் எனக்கு அதிகம். ஊழியத்துக்கு போக முடியலையே, படுத்த படுக்கையாக இருக்கிறோமே, ஜெபம் பண்ணுறோம், வேதத்தை வாசிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், ஆனாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடே இல்லையே, ஒரு ஃபீலிங், துக்கமங்கத்தோடு தான் இருந்தேன். பார்க்கிறவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது போல் இருக்கும். அவனுடைய அன்பை நோக்கி பார்த்தேன். நான் உனக்கு அனுக்கிரகம் பண்ணுவேன் என்று சொன்னார். இன்றைக்கி அநேக இடங்களுக்கு அவருடைய சமூகத்திலும் பிஸியாக இருக்க கட்டளையிட்டார், ஊழியத்திலும் பிஸியாக இருக்க கட்டளையிட்டார். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கூட சொல்ல விரும்புகிறேன். அந்த ஆசீர்வாதங்கள் ஒருபோதும் மாறாது. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிற தெய்வம் உயிரோடு தான் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உண்மையாக உத்தமமா தங்களை தாழ்த்தி எல்லா காரியங்களும் நீங்கள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களை உயரத்தில் வைக்கப் போகிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், இரக்கம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.